Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான, ஹெல்த்தியான, டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம்னு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெத்தடில் பண்ணால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இப்போது ஒரு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் கூட தேங்காய் எண்ணெயும் கலந்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் சேர்த்து பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போது அது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, நறுக்கிய பூண்டு, அப்புறம் கட் பண்ணதான ஒரு பல்லாரி வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நாம் இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒன்று எடுத்து அதை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கீறி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு கால்படி அளவு தானே அரிசி எடுத்து தேங்காய் பாலில் பாதி தேங்காய் பாலில் ஊற வச்சுருக்கேன். இப்போ நாம் இது கூட கருவேப்பிலை தழை, அப்புறம் ரம்ப இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். அரிசியை தண்ணியில் ஊற வச்சு சேர்க்கறத விட தேங்காய் பாலை ஊற வச்சு சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, தேங்காய் பால் சாதத்துக்கு நல்லா இருக்காது. கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தேங்காய் பாலில் ஊற வச்சதான அரிசியை சேர்த்துக்கலாம். இது கூட பட்டை, கிராம்பு, அப்புறம் கல்பாசி, ரம்ப இலை எல்லாம் சேர்த்து அரிசியை ஊற வச்சுருக்கேன். இப்போ அதோட சேர்த்துக்கலாம். அதோடய ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்குது. இப்போ அந்த அரிசி எல்லாத்தையுமே நம்ம குக்கரில் சேர்த்துட்டு மிச்சம் உள்ளதான 1.5 கப் தேங்காய் பாலை இதோட சேர்த்துடலாம். மொத்தம் நான் 2.5 கப் தேங்காய் பால் அளவு எடுத்திருந்தேன். ஒரு கப்பில் அரிசி ஊற வச்சுட்டு 1.5 கப் நம்ம தண்ணியே சேர்க்காம தேங்காய் பாலையும் ஊற்றி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சாப்பாட்டுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு உங்களுக்கு தேவைன்னா திரும்ப உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு சரியாக இருந்தது. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கடைசியாக நாம் சாப்பாட்டுக்கு மல்லித்தழை சேர்த்துடலாம். இப்போ மல்லித்தழையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணி நம்ம சாதத்தை வேக விட்டுடலாம். ஹையில் வச்சு ஒரு விசில் விட்டுறணும். அதே சமயம் லோவில் வச்சு ஒரு விசில் விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா உதிரி உதிரியாக மணக்க மணக்க தேங்காய் பால் சாப்பாடு இந்த பாருங்கள் தயாராகிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதே போல் தேங்காய் பால் அரிசி ஊற வச்சு பண்ணும்போது இன்னும் நல்ல வாசனையாகவும் சுவையுமாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுங்க அவங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.